Sri K Madurai Panthers vs I Dream Tiruppur Tamizhans. சப்போர்ட்டை காமிங்க உங்களோட டீமுக்கு. டாஸ் சற்று நேரம் முன்பாக அரங்கேறியது. அதில் சாய் கிஷோர் ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸோட புதிய கேப்டன். காயினை கூட சரியா ஸ்பின் பண்ணல, நான் பால பண்ணுவாரு நம்புறோம். அவர் டாஸை ஜெயிச்சு எவ்வித ஐயமும் இன்றி நாங்கள் போலிங் போட்டுக்கிறோம் அப்படின்னாரு. அதனால இங்க ட்ரீம் 11 பிளேயிங் 11ல ஹரி நிஷாந்த் கேப்டன், அவர் ஒரு லோக்கல் பாய், கோயம்புத்தூரை சேர்ந்தவர் தான். ஜே கௌஷிக் அவங்களோட நட்சத்திர ஆல்ரவுண்டர், அவரும் இதே ஊரை சேர்ந்தவர். மற்றபடி மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா அஜய் சேத்தனுக்கு முதல் போட்டி விளையாடும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இங்கேயும் மாற்றங்கள்னு பார்த்தீங்கன்னா கார்த்திக் சரண் புதுசா உள்ள வராரு, நட்ராஜனுக்கு காயம், சாய் கிஷோர் உள்ள வந்திருக்காரு, விஜய் சங்கர் வெளியில.
புவனேஸ்வரன் 10 மேட்ச்ல 14 விக்கெட்டு, எக்கானமி 8.67. ஆனால் அங்கே முக்கியமானது சிறந்ததுன்னா ஒரு வாட்டி 5 விக்கெட் ஹால் எடுத்திருக்காரு.
3
2
1. Ladies and gentlemen, come on Coimbatore, I can't wait to watch cricket. இப்போ ரீசெண்டாக நிறைய வெயிட் லிஃப்டிங்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்பீல், ஆனால் எப்படியும் லெக் ஸ்டம்ப் வெளில தான் பிச் ஆயிருக்கும். ஃபர்ஸ்ட் ரன்ஸ் யோமி வகையில் வந்திருக்கா, பேட்ல வந்திருக்கா, யோமி வகையில தான் வந்திருக்கு. இது இன்னும் ஸ்ட்ரைட்டர். கௌஷிக் காந்தி அவுட் கொடுத்தாச்சு, அவுட் கொடுத்து விட்டார்.
ஓகே, முதல் விக்கெட் காலி, 5 for 1 Madurai. எந்த லைன் போட போறீங்க?
எதிர்காத்து பக்கம் தான் அடிச்சிருக்காரு. ஆனா ரமேஷ் நான் சொன்ன மாதிரி சின்ன பவுண்டரி, பெரிய ஷாட், ஒத்த கையில அடிச்சிருக்காரு. 3 ஃபீல்டர்ஸ், 2 ஃபீல்டர்ஸ் இப்போதைக்கு. Super catch,
so ரெண்டாவது விக்கெட் காலி, 22 for 2.
சரியா அடிக்கலைங்க, அவுட் மாதிரி தான் இருக்கு. அவுட்டுங்க. இவ்வளோ நேரம் பொறுமைய.
T20 கிரிக்கெட்ல அவுட் ஆகிறதுனா இந்த ஒரு டைம் தான். அவுட் ஆயிருக்காரு கேப்டன் ஹரிநிஷாந்த், 17க்கு காலி.
சூப்பர் ஷாட், தடுக்க முடியுமா டி பாயிண்டால? எஃபர்ட் ஓகே, பட் தடுக்க முடியல புவியால. இல்ல பொறுத்தது போதும்னு அடிச்சிருக்காரு. ஆனா அச்சச்சோ,
ஸ்ட்ரெயிட் டவுன் the ground, சரியான கனெக்ஷன் கிடையாது. ஆஹா, என்ன கேட்சுங்க இவரு,
பட் ஸ்ரீ அபிஷேக் 21க்கு காலி, 74 for 4.
செம்ம ஷாட்டுங்க. ஆஹா ஆஹா, செம்மையான என்னங்க அது 6ல இருந்து எடுத்து வந்தாங்க. இன்னைக்கு சாத்விக் டேங்க.
எங்கெல்லாம் காத்துல பால் போதோ அங்கெல்லாம் கேட்ச பிடிக்கிறார் அமித் சாத்விக்.
Ball collected. The fielder is within the field of play. Yes, satisfied. The fielder is totally within the field of play throughout the act of making the catch.
அவுட்டுங்க. என்ன மாதிரி ஒரு கேட்ச். அதனால தான் அந்த ஜம்ப் ரொம்ப ரொம்ப ஒரு டால் ஃபீல்டர். இது inside out shot, six into the stands.
Leg சைடுல பெரிய ஷாட்டின் முயற்சி. எஸ், டைமிங் இருக்கு. பெரிய ஷாட்டின் தேடல் டெஃபினட்டா இருந்தது பேட்ஸ்மேன் கிட்ட இருந்து. ஆஹா, தூக்கி விட்டாருங்க. ஆ, லெக் சைடுல சிக்ஸுங்க, ஹியூஜ் சிக்ஸ். காத்தோட தூக்கி போயிட்டே இருந்ததுங்க அது. ஆஹா, சசி தேவ், எப்பா எப்பா எப்பா, இவரு வண்டி வேற விக்கெட்ல விளையாடுற மாதிரி இருக்கேங்க. நான் தான் சொன்னேன், நேரம் காலம் கூடி வந்திருக்கு. ஆனா பந்து காத்துல போயிருக்கு. புடிச்சிட்டாருங்க கேட்ச.
நல்ல ஒரு கேட்ச், பட் பிரமாதமான ஒரு இன்னிங் சசிதேவ். 41க்கு காலி, 140க்கு 6. ஸ்மார்டா போடுறாரு.
லெக் சைடுல இதுக்கு தாங்க அமிச்சாங்க இம்பாக்ட் பிளேயரை. அவுட், அவ்வளவுதான். 6 விக்கெட்டு, டாட்டு டாட்டு, திருப்பி விக்கெட்டு. அஜித் ராம் கலக்கிட்டாரு,
சரவணன் அவுட் ஃபார் 6, 146க்கு 7.
தூக்கி விட்டாரு முருகன் அஸ்வின். வாழ்க்கை எப்போதுமே உங்களுக்கு செகண்ட் சான்ஸ் கொடுக்கும். புடிச்சிட்டாரு இந்த வாட்டி மதிவாணன்.
வேணும்னா மதிவண்ணனுக்கு நல்ல கேட்சிங் பிராக்டிஸ்ன்னு சொல்லலாம். கிரெடிட் அவருக்கு போகாது. முருகன் அஸ்வின் பெரிய அளவுல ட்ரபிள் பண்ணல. அவுட் ஃபார் 0, 147க்கு 8.
ஆஃப் சைட்ல அதே தசை தான், இன்னும் கொஞ்சம் வைடானா அதிர்ஷ்டவசமான பவுண்டரிகள் கிடைக்குது இங்க சதுர்வேதுக்கு. தூக்கி அடிச்சாருங்க சதுர்வேத். எக்கச்சக்க ஹைட்டு, டிஸ்டன்ஸ் இல்ல, லாங் ஆன் ஃபீல்டர் கீழே வராரு. கிளீனா புடிச்சிட்டாரு அஜித் ராம் நினைக்கிறேன். இல்ல ராதாகிருஷ்ணன்.
சதுர்வேத் 8க்கு காலி, 155க்கு 9.
சைடு எட்ஜ் முடிஞ்சது இன்னிங்ஸ். 20 ஓவர் முடியல. சிகே மதுரை பேந்தர்ஸ் 156க்கு 9 அப்படிங்கிற ஸ்கோர்ல முடிச்சிருக்காங்க. டாஸ் வென்றது ஐ ட்ரீம் திருப்பூர் தமிழன்ஸ். நீங்க முதல்ல பேட்டிங் ஆடுங்க அப்படின்னு சொன்னாங்க சிகே மதுரை பேந்தர்ஸ். தொடக்கம் சரியில்லை, ஹரி நிஷாந்த் அவுட் ஆக கொஞ்சம் இக்கட்டான நிலைமையில இருந்தாங்க. மிடில் ஓவர்ஸ்ல ஓரளவுக்கு தூக்கி விட்டாங்க அபிஷேக் மற்றும் கௌஷிக். ஆனா சசிதேவ் நல்லா விளையாடினாரு. 41 வெறும் 19 பந்துகள்ல அவரோட பார்ட்னர்ஷிப் சொப்னிலோட நல்லா இருந்தது. அந்த காரணத்துல தான் 156 ரன் அவங்களால போட முடியுது.
சதுர்வேஜ் நல்ல ஒரு பயங்கர எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு கிரிக்கெட்டர். அவர் சொல்றாரு அஜய் சேத்தன் அண்ட் அக்ரம் கான் ரெண்டு பேர் வந்து நல்ல ஒரு எக்ஸைட்டிங் டேலண்ட் அவங்க டீம்ல.
43 விக்கெட் அப்படின்ற போது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கத்தான் செய்யுது. பட் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் பார் ஸ்கோருக்கு கீழே தான் சொல்லுவேன் இந்த விக்கெட்டில். நான்
ஒயிட் பால்
முதல்ல ஓடினாரு, பின்னாடி போயிட்டு ஆஹா என்ன ஷாட்டுங்க, இதுதான் பிரச்சனை. இப்போ out
and Radhakrishnan spite of life பார்த்தீங்கன்னா அவர் யூஸ் பண்ணல. Gone for 5, 13 for 1.
பால் காலி.
Tushar Raheja அவங்களுடைய main batsman gone for 3, 13 for 2.
கரெக்டா இல்லையா?
எஸ். ஆஹா, என்ன மாதிரி ஒரு ப்ராப்பர் கிரிக்கெட்டிங் ஷாட்டுங்க, brilliant shot.
Mid-on Gurjapneet நல்ல அட்டெம்ப்ட் நல்லா இருந்துச்சு. ஆனாலும் பவுண்டரி போயிருக்கு. அமித் சாத்விக் ரிஸ்க் எடுத்து அடிச்சாரு.
சேஸ்ல தான் தோல்வி வந்திருக்கு அந்த விதத்துல. கேப்லையா? எஸ், கேப்ல தான் போயிருக்கு.
நல்லா ஆடிக்கிட்டு இருக்காரு அனிருத். அவரோட பழைய டீம் இது மதுரை. அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன ஷாட் யோமி! மறுபடியும் நேரா அடிச்சிருக்காரு. இந்த தடவை 4 ஸ்ட்ரைட்ல சூப்பர். அமித் சாத்விக் ஆஃப் சைட்ல பயங்கர ஸ்ட்ராங், ஸ்ட்ரைட்லயும் நல்லா ஆடுறாரு. இறங்கி வந்து லெக் சைட்ல தூக்கி அடிச்சிருக்காரு. இன்னொரு 4 wicket. Murugan Ashwin Amit Sathvik dismiss பண்ணிருக்காரு.
23 ஓட அவுட் ஆயிருக்காரு. 64 for 3. Quick hands.
அடுத்த பாலே கொஞ்சம் ஷார்ட் கடாசி இருக்காரு. பவுண்டரி. பா செம தைரியசாலிங்க இவர் கணேஷ். ஓவர் முடியுது 68க்கு 3.
Down the ground mid off அவுட்டுங்க. சத்தம் கேட்டதுங்க, கான்.
அவ்வளோ ஈஸி இல்லைங்க. அண்டர் the edge வருது. வெயிட் பண்ணாரு, கரெக்டா கணிச்சாரு. கிரெடிட் கொடுத்தே ஆகணும் மறுபடியும் அந்த கேட்சிங் எபிலிட்டிஸ்க்கு. கணேஷ் 10க்கு காலி, 79க்கு 4. இந்த மேட்ச் அவங்க ஜெயிக்கணும். பட் இது போயிருக்குங்க.
ஏங்க என்ன ஷாட்டுங்க அது, அவுட் ஸ்டாண்டிங் ஷாட் அது. இன்னொரு பவுண்டரி. அந்த ஃபீல்டர் தாண்டினோடனே தெரியும் பவுண்டரின்னு சொல்லிட்டு சிவி விட்டாரு. ஆஹா, திருப்பி ஸ்ட்ரெயிட் அஸ் அன் ஆரோ வச்சிருக்காருங்க. சிக்ஸுங்க. என்னங்க இவரு என்ன பேட்ல சும்மா தட்டுறாரு, எல்லாம் சிக்ஸுங்க.
அவங்க பிக்
50ங்க. Brilliant batting Anirudh Sitaram, joint fastest இந்த சீசன். பிரமாதங்க.
அனிருத் அடிச்சிருக்காரு, ஃபீல்டர் இருக்காரு, நல்ல கேட்ச், நல்ல கேட்ச் சரவணன். இது மேட்ச் டர்னிங் மொமெண்டா இருக்குமா?
கேலி அனிருத் சீதாராம் 52ங்க, சூப்பர். 2 பால் 2 விக்கெட் அப்படின்னா கேமுக்குள்ள வந்துருவாங்க. மதுரை மல்லி மணக்கத்தான் செய்யும். இல்லைப்பா மல்லி மணக்கலப்பா, நேராக போய் 6 டபக்குன்னு ஊந்துருக்கு. அந்த 45 பால்ல அட்லீஸ்ட் 2 பந்து இந்த அக்கௌண்ட்டில் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
மிட் விக்கெட் 6. முகமது அலி ஒரு குத்து குத்தி இருக்காரு.
சஞ்சய் யாதவ் அடிச்சது அடியில இருந்து இன்னும் எந்திரிக்கல.
போல்டு, இதாங்க சொன்னேன், googly to the left hander.
Sai Kishore 16க்கு காலி, 142 for 6.
அச்சாருங்க 6. ஐயோ, மேசிவ் ஸ்ட்ரைக். அதுல ஒன் ஸ்ட்ரைக் அவே தோனி ஸ்டைல்ல வின் பண்ணிருக்காரு இந்த மேட்சை முகமது அலி. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஃபைண்ட் ஆஃப் the season, கண்டிப்பாக வெரி குட் bowler, செம்மையான ஒரு பேட்ஸ்மேன், குட் ஃபீல்டர், கண்டிப்பாக one for the future. But இன்னைக்கு பாத்தீங்கன்னா Tiruppur without their stars, Vijay Shankar கிடையாது, நட்ராஜன் கிடையாது, சாய் கிஷோர் லீட் பண்ணாரு. நல்லா ஃபர்ஸ்ட் நல்லா பண்டில் பண்ணாங்க ஒரு 156க்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதை திருப்பி அந்த டார்கெட்டை சேஸ் பண்ணாங்க. Brilliant win, first points on the board for Tiruppur.
இறங்கி அடிச்சாருங்க. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னரை லாங் ஆன் மேல அடிச்சாரு. நீங்க ஒன் ஸ்ட்ரைக் அவே அப்படின்னு சொன்னீங்க, நம்ம தலை மேல பறந்துட்டு போச்சு. நல்லா இருந்தது ஆக்சுவலி. ஏன்னா நல்ல கிரிக்கெட்டிங் ஷாட்ஸ் விளையாடி ஒரு மேட்சை ஜெயிக்கும் போது கான்ஃபிடன்ஸே வேற லெவல்ல இருக்கும். ஒரு சூப்பர் ஸ்டார்ஸ் இல்ல அப்படின்ற பட்சத்தில் ஒரு ஃபர்ஸ்ட் வின் வந்திருக்கு. அண்ட் எல்லாருமே வந்து அந்த ஜெயிக்க முடியுன்ற நம்பிக்கையில உள்ள வந்தாங்க. அதுக்கேத்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது.
போன ஆக்ஷன் அதான் பண்ணியிருக்கு. எல்லா டீமையும் ஒரு மாதிரி ஆல்மோஸ்ட் ஒரு ஈக்குவலாக ஆகியிருக்கு. நட்ராஜன் ஒரு சின்ன ஒரு நிகில்னு ஆடல, நல்லா கான்ஃபிடன்ஸோட இருக்காரு. மீதி 4 மேட்ச் வின் பண்ணா கூட 5 மேட்ச் வின் நாங்கள் குவாலிஃபை ஆயிடுவோன்றாரு. பட் இங்க என்ன, அனிருத் தான் star of the show, impact player, ரியலாகவே impact create பண்ணார். 52 fantastic off 28. And then Mohammed Ali, அவர் வந்து ஒரு குட் ஆல்ரவுண்டர் இந்த மேக்கிங், 34. அமித் சாத்விக் இன்னைக்கு வித் அதாவது ஃபீல்டிங்ல கலக்கினார், 3 அவுட்ஸ்டாண்டிங் கேட்ச். அந்த ஒரு 20 ரன் எக்ஸ்ட்ரா வராத காரணம் அவருடைய கேட்சிங். பேட்டிங்லேயும் ஒரு 23. ஸோ அவருடைய contribution huge in this win. And 157 for 6.
போலிங்ல கண்டிப்பா பெரிய போலிங் பெர்ஃபார்மன்ஸ் இல்ல. முருகன் அஸ்வின் மட்டும் தனியா 4 விக்கெட்களை வீழ்த்தினார். எக்கனாமிக்கலா இருந்தாரு. அதுக்கப்புறம் கிரண் ஆகாஷ் அண்ட் குரு ஜப்னி தலா ஒரு விக்கெட் எடுத்தாங்க. மேபி கொஞ்சம் போலிங்ல கான்ட்ரிபியூஷன் இருந்ததா மேட்ச் கொஞ்சம் லாங்கரா போயிருக்கும். அதன் காரணமாக 18 ஓவர்ல 157 அடிச்சு மேட்சை ஜெயிச்சிருக்காங்க திருப்பூர் தமிழன்ஸ்.